பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். மல் மசீஹ் இப்னு மரியம இல்லா ரசூல். மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மகனார் மசீஹ் அலைஹிஸ்ஸலாம், ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இல்லை, இல்லா ரசூல், அல்லாஹ்வுடைய திரு தூதரே தவிர வேறு இல்லை. அல்லாஹ்வுடைய மகன் இல்லை, அவர்கள் அல்லாஹ்வுடைய கூட்டாளியான இலாஹ் இல்லை, அவர்களும் இலாஹ் இல்லை, அவர்கள் இறைவன் அல்ல. இந்த மூணு கோஷ்டியா சொல்றாங்க நஸ்ரானிகள். சில பேரு ஈசா அலைஹிஸ்ஸலாம் தான் இறைவன், அவர் தான் அல்லாஹ், இன்னல்லாஹ் ஹுவல் மசீஹ் இப்னு மரியம் அப்படின்னு சொன்னாங்க. சில பேரு காலத்தின் நசாரா மசீஹ் இப்னுல்லா, அல்லாஹ்வுடைய மகன் என்று சொன்னான். இன்னும் சில பேர் என்ன சொன்னாங்க, இன்னல்லதீன காலு இன்னல்லாஹ சாலிசு லகத் கஃபர அல்லதீன காலு இன்னல்லாஹ சாலிசு சலாசா, மூன்று தெய்வங்கள், ஒரு தெய்வம் அல்லாஹ், ஒரு தெய்வம் ஈசா நபி, ஒரு தெய்வம் மரியம் அலைஹிஸ்ஸலாம் என்று கூறினார்கள். இது எல்லாமே பொய். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்வுடைய திருத்தூதரை தவிர வேறு இல்லை. கது ஹலத்து மின் கப்லிஹி ருசுலு, இவர்கள் மட்டுமல்ல, இவர்களுக்கு முன்பும் எத்தனையோ அன்பியாக்கள் சென்றிருக்கிறார்கள். ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் அன்பியாக்கள் சென்றிருக்கிறார்கள். ஒரு சில ரிவாயத்துக்கு ஒரு லட்சத்தி எண்பதாயிரம், சில ரிவாயத்துக்கு இன்னும் கூடவும் வருது. ஆக எத்தனை எண்ணிக்கை நமக்கு பிரச்சனை இல்லை, எல்லா அன்பியாக்களையும் ஏற்றுக்கொள்வோம். அல்லாஹ் யாரையெல்லாம் நபியாக அனுப்பி வைத்தானோ அத்தனை பேரையும் ஏற்றுக்கொள்வோம். கானா உம்முஹு, இன்னும் ஹஜரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய தாய் சித்தீகா உண்மையாளராக இருந்தார்கள். சாதிக்னா உண்மையாளர், சித்தீக்னா மிகவும் உண்மை சொல்லக்கூடியவர். சித்தீகா அவர்கள் தாய் மிக மிக உண்மை பகரக்கூடியவர்களாக இருந்தார்கள். ஏன்னா யகூதிகள் இட்டு கட்டினானுங்க, அந்த அம்மா வந்து சும்மா வா தானா குழந்தை உண்டாயிருச்சுன்னு நம்மகிட்ட விடுது, ஏதோ வந்து தவறான செயலின் மூலமா தான் குழந்தை உண்டாயிருக்கு, நவுது பில்லாஹி மின்ஹா என்று யகூதிகள் அவர்களை குறை பேசினார்கள். நசராணிகளோ ஒரேடியா போய் அவங்க கடவுள்ன்றானுங்க. மூன்று கடவுள் ஒரு கடவுள் மரியம் அலைஹிஸ்ஸலாம். யகூதிகள் ரொம்ப கீழ்த்தரமாக போய் அவர்கள் செய்த தவறு என்று கூறினார்கள். நவுது பில்லாஹி மின்ஹா. தவறளித்த பெண், தவறான நடத்தை உள்ள பெண் அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. நவுது பில்லாஹி மின்ஹா. இப்ப அல்லாஹ் சொல்றான், அவன் கடவுளும் இல்லை, அவர்கள் தவறளிக்கவும் இல்லை. அவங்க சித்தீகா, பரிசுத்தமான பெண், அவர்கள் உண்மையே பகரக்கூடியவர்கள். யகூதி மாதிரி கீழ்த்தரமா நம்ம பேசக்கூடாது. இவன் ரொம்ப கீழ்த்தரமா போயிட்டான், அவனும் மேல கொண்டு போய் கடவுளாக்கி விட்டான். ரெண்டுமே தப்பு. நாம வந்து உம்மத்தன் வசத்தன், இதிலும் நடுத்தரமான உம்மத்து நாம. அதனால அவர்களை நாம் தாழ்மைப்படுத்தவும் மாட்டோம், உயர்த்தி பேசுவோம் அவர்களை. உம்மு சித்தீகா, ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய தாய், நபியை பெற்றெடுத்த தாய், பரிசுத்தத்திலும் பரிசுத்தமான தாய், உண்மையிலும் உண்மையான தாய். அவர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவியாக கியாமத்துல வருவாங்க, சொர்க்கத்துல இருப்பாங்க. ஏன்னா கணவர் நம்ம உம்மத்தன் வசத்தனாக அல்லாஹ் தஆலா நம்மளை ஆக்கி வச்சிருக்கான். அன்பியாக்களை தூற்றவும் மாற்றோம், அவர்களை ரொம்ப தூக்கி நபின்னு சொல்ல மாட்டோம். அவர்களை அவங்க நபியை நபி அல்லாஹ்னு சொல்ல மாட்டோம். யகூதியில் அன்பியாக்களை கொலை செய்தார்கள் கொடூரமாக. நசராணிகளும் அன்பியாக்களை அல்லாஹ் தஆலாவுடைய மகன்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க, அல்லாஹ்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. யகூதிகளும் ஒரு சில அன்பியாக்களை வக்காலத்தில் யகூது உசைரு இப்னு இல்லா, யகூதிகளும் உசைர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ்வுடைய மகன்னு சொன்னானுங்க. நசராணிகளும் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்வுடைய மகன்னு சொன்னாங்க. இது மாதிரி ரொம்ப தூக்குனாலும் தூக்குறது, இறக்குனா இறக்கிறது, கொலை செய்யறது அவங்கள. இந்த மாதிரி ரெண்டு வேலையும் நம்ம செய்ய மாட்டோம். என்னங்க பை, நாம நடுத்தரமான உம்மத்து. கானா யக்குலானி தாம. இப்ப அல்லா தாலா ஒண்ணு சொல்லிட்டான், அவங்கள உயர்வை பயன் செஞ்சுட்டான். உம்மு சித்திகா, அவர் பரிசு, அவர்கள் தாங்க சொன்ன சொல்லில் உண்மையாளர். அவர்கள் பத்தினியானவர் என்ற வார்த்தையை அல்லாஹ் சொல்லியிருக்கலாம், அவர் பத்தினி பெண் தான் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்லிட்டான், உண்மையானவர் சொல்லிட்டான். இதுல எல்லாமே அடங்கி போச்சு. மிக மிக உண்மை சொல்லக்கூடியவர் அப்படின்னா நாங்கள் அல்லாஹ் தாலா என்பது வந்த குழந்தை இது என்று அவங்க சொன்னது, நான் எந்த ஆணையும் என்னை தொடரவும் இல்லை, அலம் யம்சஸ்னி பஷர் என்று சொன்னது எல்லாமே உண்மைதான். அது அப்ப இறைவன் புறத்திலிருந்து வந்த பிள்ளை தான் அது. அவர்களும் பத்தினியான பெண் தான் என்பது எல்லாமே அது அடங்கிடுச்சு சித்திகா என்ற வார்த்தையில. அப்ப அல்லாஹ் தஆலா அவர்கள் யகூதிகள் சொன்ன மாதிரி பொய்யர் அல்ல என்ற என்பதை நிரூபிச்சுட்டான். யகூதிகளுக்கு மறுப்பு சொல்லியாச்சு உம்மு சித்திகாங்கிற வார்த்தையில. அடுத்த வார்த்தை நஸ்ரானிக்கு பதில் சொன்ன பாருங்க, கானா எக்குலானி தாம, அவர் இரண்டு பேர்களும் உணவு சாப்பிடக்கூடியவர்களாகத்தான் இருந்தார்கள். அப்ப அவர்கள் வாழ்க்கைக்கு எதன் பக்கம் தேவையுடையவர்கள்? சாப்பாட்டின் பக்கம். தான் வாழ்வதற்கு, தான் ஹயாத்தா இருப்பதற்கு உணவு உணவின் பக்கம் தேவையுடையவர். அது எப்படி இறைவனா இருக்க முடியும்? இறைவன் என்றால் யாரின் பக்கமும் தேவையாக இருக்கக்கூடாது. அது மட்டுமன்று அனைவருடைய தேவைகளையும் பூர்த்தி செய்பவராக இருப்பவன் தான் இறைவன். வஹுவ யுத்இமு வலா யுத்அமு, அவன்தான் அடுத்தவர்களுக்கு உணவளிப்பான், அவன் உணவளிக்கப்பட மாட்டான். இதுதான் இறைவனுடைய தன்மை பை. ஓகேங்களா? ஆனா ஹஜ்ரத் மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவருடைய அருமை மகனார் ஹஜ்ரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் இரண்டு பேருமே சாப்பிடக்கூடியவர்களாக இருந்தார்கள், உணவின் பக்கம் தேவையுடையவர்களாக. இது நஸ்ரானிகளுக்கு பதில் சொல்லிட்டான் அல்லாஹ் தஆலா ஒரே வார்த்தையில. அவன் கடவுள் கிடையாதுன்னு ஆயிரம் ஆதாரம் சொல்ல விளங்காதவங்களுக்கு. ரெண்டு பேரும் சோறு தின்னாங்களா இல்லையா? மறுக்க முடியுமா? நீ சாப்பிட்டாங்க, சாப்பிடாம இருந்தாங்களா? இல்லை. கடவுள் எப்படி திம்பாரு? கடவுள் சாப்பிடக்கூடியவராக இருக்கவே முடியாது. அப்ப அவர் தான் வாழ இன்னொரு வஸ்து, தன் அல்லாத ஒன்றின் பக்கம் தேவையுடையவர். அவர் எப்படி இறைவனாக இருக்க முடியும்? தான் இருக்கவே முடியாது சுயமாக, இன்னொன்றின் தயவில் தான் தான் இருக்க வேண்டும். இப்ப நாமெல்லாம் காத்து இல்லாம இருக்க முடியுமா? தண்ணியின்றி நீரின்றி அமையாது உலகு, காற்றின்றி அமையாது உயிர், சாப்பாடின்றி அமையாது வயிறு. எதுவுமே இருக்க முடியாது பை. குறைஞ்சபட்சம் இல்லை சாப்பாடு இல்லாம ஒரு நாள் வாழ்வேன் சரி, நிலமின்றி இருக்க முடியாது. நீ நிலம் இருக்கும்ல, நீ இருக்கிறதுக்கு அப்படியே வானத்துல மேய்ந்துட்டா இருக்கணும். எங்கிருந்தாலும் ஆக கோடிக்கணக்கான வஸ்துக்கள் நமக்கு தேவையாய்க்கொண்டே இருக்கிறது நம்ம சுற்றி சுற்றி. தேவையுடையவன் இறைவனாக இருக்க முடியாது. அல்லாஹு சமது. சமத் என்றால் யார் தான் தேவையற்றிருந்து மற்ற வஸ்துக்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்கிறானோ அவன்தான் இறைவனாக இருப்பான். கானா யக்குலானி தாம், அவ்விருவருமே உணவு சாப்பிடக்கூடியவர்களாக இருந்தார்கள். உங்குர், நன்றாக பாருங்கள் நபியே, கைஃப நுபையினு, உங்குர் கைஃப நுபையினு லஹுமுல் ஆயாத், நாம் எப்படி நம்முடைய திரு அத்தாட்சிகளை அவர்களுக்கு விளக்கி சொல்கிறோம் என்பதை பாருங்கள். யகூதியருக்கும் பதில் சொல்லிட்டோம் ஒரே வார்த்தையில, நஸ்ரானிகளுக்கும் பதில் சொல்லிட்டோம் ஒரே வார்த்தையில. எப்படி அவர்களுக்கு எளிமையான முறையில் அவர்களுக்கு இந்த விளக்கங்களை கொடுக்கிறோம். அவர்கள் சொன்ன கருத்து எவ்வளவு மடத்தனமான கருத்து. அவங்கள போய் இறைவன் சொல்றியே, இறைவனுடைய மகன்னு சொல்றியே, எல்லாருமே சோறு தின்றவங்க வாழ்ந்தவங்க தானே. சோறு தின்னதில் உயிருள்ள ஜீவராசிகளை அனைத்தும் செய்யக்கூடியது. ஆடு மாட்டுல இருந்து ஈ காக்காயிலிருந்து பறவை இனங்கள் மீன் இனங்கள் முதல் ஆக உயிருள்ள ஜீவராசிகளுடைய தன்மை அது உள்ள அது உள்ள ஒரு மனிதர் எப்படி இறைவனாக முடியும் என்பதை எப்படி எளிமையா விளக்கியிருக்கோம் பாருங்க. கைஃப நுபையினு லஹுமுல் ஆயாத், அவர்களுக்கு நம்முடைய வசனங்களை எவ்வளவு தெளிவாக விளக்கி காட்டியிருக்கிறோம். சும்மந்தூர், பின்பு நன்றாக கவனித்து பாருங்கள் நபியே, அன்னா யூஃபகூன், அவர்கள் எப்படி திருப்பப்படுகிறார்கள். இவ்வளவு அறிவுபூர்வமான செய்தி அவர்களுக்கு நாம் சொல்லியும் கூட அவர்கள் அறிவு அதை ஏற்றுக்கொள்வதில்லை. மீண்டும் அதே பழைய குஃபுரில் தான், பழைய வழிகேட்டில் தான் அவன் இருக்கிறான். அப்ப நல்லா தெரியுது, அவன் அறிவு வேலை செய்ய விடாம தடுக்கப்பட்டுருச்சு. தடுத்தது நான் தான். அன்னா யூஃபகூன், எவ்வாறு அவர்கள் திருப்பப்படுகிறார்கள் என்பதை பாருங்கள்.
குல் நபியை நீங்கள் சொல்லுங்கள், அத்தஅபுதூன என்ன என்ன நீங்கள் வணங்குகின்றீர்களா, மின் தூனில்லாஹி அல்லாஹ்வை விட்டு விட்டு, மாலா எம்லிகு லக்கும் லர்ரம் வலா நஃபா, உங்களுக்கு அணு அளவு தீமையையோ நன்மையையோ சொந்தமாக்கி கொள்ள முடியாத, உங்களுக்கு கொஞ்சமும் தீமையும் செய்ய முடியாது நன்மையும் செய்ய முடியாது. அந்த தெய்வங்களை எப்படி வணங்குறீங்க? ஏன்னா தெய்வம் என்றால் தீமையும் செய்ய வேண்டும் நன்மையும் செய்ய வேண்டும். நல்லோர்களுக்கு நன்மை செய்ய வேண்டும், தீயவனுக்கு தண்டனை கொடுக்க வேண்டும். நன்மையும் தீமையும் அவனிருந்து அவனிடமிருந்து தவிர வேறு யார்ட்டிருந்து வரக்கூடாது. அப்படிப்பட்ட ஒருவன் தான் இறைவனாக இருக்க முடியும். அவன் பக்கம் சதா நாம் முன்னோக்குவோம். எதுக்காக வேண்டி? நன்மை கிடைப்பதற்காக வேண்டியும் தீமையை விட்டும் நம்மை காத்து கொள்ளவும் அவனிடத்திலே முன்னோக்குவோம். அவன் தான் இறைவனாக இருக்க முடியும். நன்மை செய்பவன் ஒரு கடவுள், தீமை செய்பவன் ஒரு கடவுளாகவும் இருக்க முடியாது. சில பேர் சொல்றானுங்க, இந்த மஜூசிகள் யஸ்தான் அஹருமன் என்று ரெண்டு தெய்வங்களாம். ஒரு நன்மை செய்வார், ஒருத்தர் தீமை செய்வார். ஒருத்தர் நல்லதை படைப்பார், ஒருத்தர் தீயதை படைப்பார். அதுவும் தவறான கொள்கை. இரண்டுக்கும் சொந்தக்காரனாக இருக்கிறானோ அவன்தான் உண்மை இறைவனாக இருக்க முடியும். வல்லாஹு ஹுவஸ் ஸமீஉல் அலீம். அல்லாஹ் அல்லாஹ் ஜல்ல ஷானு தஆலா தான் கேட்பவனாகவும் நீங்கள் சொல்பவன் அனை நீங்கள் சொல்லுபவை அனைத்தையும் கேட்பவனாகவும் அலீமுன் அனைத்தையும் அறிந்தவனாகவும் இருக்கிறான். குல் நபியே நீங்கள் சொல்லுங்கள், யா அஹ்லல் கிதாப், யஹூதி நஸ்ரானிகளே, அஹ்ல கிதாபுகளே, லா தகுலூ ஃபீ தீனிக்கும், உங்களுடைய மார்க்கத்தின் விஷயத்திலே வரம்பு மீறி நடக்காதீர்கள். அல்லாஹ் எந்த வரம்பை சொன்னா நபி எப்படி மதிக்க சொன்னா அந்த அளவு மதிங்க. வரம்பு மீறி நபி இறைவன் என்றும் சொல்லாதீர்கள். அந்த நபியை வரம்புக்கு விட்டு கீழே தாழ்த்தி அவர்களை கொலை செய்ய முயற்சி செய்யாதீர்கள். லா த லா தகுலூ ஃபீ தீனிக்கும், உங்கள் மார்க்கத்திலே நீங்கள் வரம்பு மீறாதீர்கள். கைரல் ஹக்கி, உண்மைக்கு புறம்பான முறையில். வலா தத்தபிஉ அஹ்வா கௌமின், இன்னும் அந்த மக்களுடைய மனோ இச்சைகளை நீங்கள் பின்பற்றாதீர்கள். தல்லூ மின் கபில், இதற்கு இதற்கு முன்பு வழிகட்டு போனார்களே அத்தகைய மக்களின் மனோ இச்சைகளை நீங்கள் பின்பற்ற வேண்டாம். அதாவது யாரெல்லாம் குட்டிச்சோரா போனாங்களோ, அழிக்கப்பட்டார்களோ, முன் சென்ற அன்பியாக்களுடைய உம்மத்துகள் எல்லாமே வழிகட்டு தவறி அந்த நபி விஷயத்தில மரியாதையின்றி நடந்து கொண்டனால்தான் அழிந்து போனார்கள். அவ்வாறு நடந்து கொள்ள வேண்டாம். வஅதல்லு கசீரன், அதை தாங்களும் கெட்டு மற்ற மக்களையும் சேர்த்து பல பேரை கெடுத்தார்கள். வதல்லு அன் சவாஇ சபீல், எது நேரான சரியான பாதையோ அந்த நேர் பாதையை விட்டும் அவர்கள் தவறி விட்டார்கள். ஒன்னும் மேல போயிட்டான், அது கீழே வந்துட்டான். ரெண்டுமே தவறு.
தரீகல் ஹக். முந்தி இதற்கு முன்பு உசைர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை இறைவனுடைய மகன் என்று கூறினார்கள். இவ்வாறு நபியை மேலே கொண்டு போனானுங்க. அந்த மாதிரி அந்த மாதிரி நஸ்ரானிகளாகி நீங்களும் நபியை மேலே கொண்டு போகாதீங்க. அது நபிமார்களை கொலை செய்தார்களே அப்படி கீழே கொண்டு போயிட்டு அந்தஸ்து அந்தஸ்து இல்லாம, அதே மாதிரி நீங்களும் ஈசா அலைஹிஸ்ஸலாம் கொலை செய்ய முயற்சி செய்தீர்கள் யகூதிகள். இவ்வாறு அன்பியாக்கள் விஷயத்திலே மரியாதையின்றி நடந்து கொள்ள வேண்டாம். அதே மரியாதையில நடக்கிறது தான் இப்போ நம்ம ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விஷயத்திலே நடந்துக்கிட்டாங்க. அந்த கிறிஸ்துவ பாதிரியார்கள் ஒவ்வொரு ஊர்லேயும் அதுக்குன்னு சில கம்பெனிகள் வைத்து வெளிநாடுகளிலிருந்து பணங்கள் ஏற்பாடு செய்து அவங்களுக்கு உலக நாடுகள் தான் சுபல பண்ணுறான் கிறிஸ்துவத்தை பரப்புறதுக்காக வேண்டி. கிறிஸ்துவ நாடுகள் இருக்கு, அமெரிக்கா போன்ற கிறிஸ்துவ நாடுகள், உலக நாடுகள்லாம் கிறிஸ்துவத்தை பரப்புறதுக்குன்னு சொல்லி பணம் அனுப்புறாங்க. இங்கே இந்தியாவில் உள்ள கிறிஸ்துவ பாதிரிகள் அதே மாதிரி அந்த பணத்தெல்லாம் வாங்கி வாங்கி வச்சுட்டு அது சம்பளம் கொடுத்து ஆட்களை வச்சு ஊர் ஊராக கிராமம் கிராமமாக போய் மக்களுக்கு கிறிஸ்துவத்தை பற்றி போதிக்கிறாங்க. நேற்று பேப்பரில் போட்டிருக்கான், காஷ்மீரில் வந்து இந்த மாதிரி கிறிஸ்துவ பாதிரியார் ஒருவர் அங்கே போய் ராவா போல முயற்சி செய்து அங்கே உள்ள ஒரு ஒரு பன்னிரெண்டு முஸ்லீம்களை கிறிஸ்துவராக மாற்றிட்டாராம். இது கேள்விப்பட்ட முஸ்லீம்கள்லாம் பொங்கி எழுந்து, ஏன்டா நீ வந்து எங்களை வழிகெடுக்கிற அப்படின்னு சொல்லி அவனோட தகராறு பண்ண போய் கடைசியில் அவனை பிரச்சனைக்குரிய போலீஸ் கைது பண்ணி விசாரணை பண்ணிட்டு இருக்குது. பன்னிரெண்டு முஸ்லீம்களையும் ஒரு ஆறு ஏழு காபிர்களையும் கிறிஸ்தவராக மாற்றிட்டாங்க அப்படின்னு. இப்போ தமிழ்நாட்டிலேயே அந்த மாதிரி என்ன பண்ணுறாங்க, இந்த தாழ்த்தப்பட்ட ஜாதி இருக்கக்கூடிய ஊர்களுக்கெல்லாம் போய் அவங்கள கிறிஸ்துவ பற்றி சொல்லி அவளை கிறிஸ்தவர்களாக்கி காசு நிறையா கொடுத்து ஒவ்வொரு மாதமும் வேளாங்கண்ணி வேளாங்கண்ணிக்கு அமுச்சு வச்சு, வருஷம் ஒருக்கா வேளாங்கண்ணிக்கு காசு பணம் கொடுத்து அமுச்சு வச்சு தலித் கிறிஸ்துவர்கள், தாழ்த்தப்பட்ட கிறிஸ்துவர்கள் அப்படின்னு சொல்லி அவர்களை தனி கோயில் தனி சர்ச்சு கட்டி கொடுத்து, அதில் என்ன வேடிக்கைன்னு கேட்டால், இப்போ ஒரு ஒரு இஸ்லாத்துக்கு வந்தார், ஒரு என்ன தாழ்த்தப்பட்டவராக இருக்கட்டும், அவர் வந்து எவ்வளோ தாழ்ந்த ஜாதி, மட்டமான கா ஏழை ஏழை ப பங்கரையான ஒரு சேரி பகுதியில் வாழ்ந்தவர் எப்படியா இருக்கட்டும், களிமா சொல்லி முஸ்லீமானா அவர் நேராக பள்ளிவாசல்ல வந்து எந்த எந்த இடத்துல வேணா நிற்கலாம், முதல் சஃப்ல நிற்கலாம், இமாமுக்கு பின்னாடி நின்னாலும் நிற்கலாம். ஏன் அவர் நல்லா அறி அவரே கற்றறிந்து அறிஞராயிட்டு அவரே இமாமா நிற்கலாம். இப்போ எங்க கூட ஓதுன ஒரு மாணவர், ராமநாதபுரம் அத்தியூத்தை சார்ந்த ஒரு மாணவர், சாலிம் கனின்னு பேரு, மிக தாழ்ந்த ஜாதி. அவர் வந்து இஸ்லாத்துக்கு வந்து ஓதி முடிச்சு பாக்கியாத்துல எங்க கூட ஓதி பாக்கிய பட்டம் வாங்கிட்டார். இப்போ எங்கேயும் இமாமா இருக்கிறாரு ஒரு பள்ளிவாசல்ல. அப்ப அவர் இமாம் அன்னைக்கு அவர் பின்னாடி உயர்ந்த ஜாதிக்காரன்ற பேச்சே கிடையாது. உயர்ந்த ஜாதி தாழ் ஜாதின்னு கிடையாது நம்மள்ட்ட, எல்லாம் ஒரே ஜாதி தான்.
எவ்வளோ கோடீஸ்வரன் இருந்தாலும் பின்னாடி தான் நின்றாகணும். இது அவங்கள்ட்ட கிடையாது. கிறிஸ்தவர்களாக மாற்றி அவங்களுக்கும் தனியாக கோ கோவில் கட்டி கிறிஸ்துவ தாழ்த்தப்பட்ட ஜாதியினரின் சர்ச்சு, உயர்ந்த ஜாதி பழைய கிறிஸ்துவர் இருக்காங்க அவங்களுக்கு தனியாக உயர்ந்த சர்ச்சு அவங்களுக்கு. இவ்வாறெல்லாம் அவங்களும் பிரிவினை உண்டாக்கி அது நிறைய சண்டை ஏற்பட்டு போச்சு. இப்போ உளுந்தூர்பேட்டை கிட்டால தாழ்ந்த ஜாதி கிறிஸ்துவர்கள் நாங்களும் தான் உயர்ந்த ஜாதி கிறிஸ்துவர்களுடைய கோயிலுக்கு வருவோம், சர்ச்சுக்கு வருவோம் அப்படின்னு சொல்ல நுழைய போலீஸ் துப்பாக்கி சூடுலாம் நடந்து ஒரு நாலஞ்சு பேர் செத்தே போயிட்டாங்க. போன வருஷம் நடந்துச்சு. இந்த மாதிரி அவர்களுக்கு மத்தியில இன்ன வரைக்கும் பிரிவினை தாழ்த்த பிரிவினை இருக்கு. ஒரு ஊர்ல நாலு சர்ச்சு, ஒவ்வொரு பிரிவினருக்கும் ஒரு சர்ச்சு. நம்மள்ட்ட அப்படி இல்லை, நாலு மஸ்ஜித் இருக்கும், எந்த மஸ்ஜிதுக்கும் யாரும் வேணா போகலாம். இவங்க வரக்கூடாது தடை செஞ்சிருக்கோமா, அவங்க வரக்கூடாது இவங்க வரக்கூடாது தடை இருக்கா? கிடையாது. இது எல்லாம் நமக்கு இஸ்லாத்துல வந்து ஒரு மாபெரும் ஒற்றுமைக்கு இது ஒரு அடையாளம். அது அந்த மாதிரி கிறிஸ்துவர்கள் எத்தனையோ பேர் மதம் மாற்றுவதிலே காசுகளை கொடுத்து பணங்களை கொடுத்து அவர்களை தன் பக்கம் இழுப்பதில் ரொம்ப முயற்சி செய்யக்கூடிய இருக்கிறாங்க. அல்லாதான் பாதுகாக்கணும். அப்ப இவ்வாறு வழிகட்டு போன மக்களுடைய பாதையை நீங்கள் பின்பற்ற வேண்டாம். வதல்லு கசீரன், தாங்களும் கெடுத்து மற்ற மக்களையும் கெடுக்கிறாங்க. அதுக்குன்னு கம்பெனிகளை உண்டாக்கி காசு பணம் கொடுத்து இதே வேலை தான். வதல்லு அன் சவாய் சபீல், நேரான பாதையை விட்டும் அவர்கள் வழி தவறி விட்டார்கள். தம்பி, நாமளும் அந்த மாதிரி காசு பணங்களை கொடுக்காவிட்டால் இஸ்லாத்துடைய உண்மை நிலையை மக்களுக்கு மத்தியில் சொன்னாலே நூற்றுக்கணக்கான பேர் இஸ்லாத்துக்கு வருவாங்க. ஆனா நாம எந்த முயற்சியும் செய்யாம நாம வந்து முஸ்லீமா இருந்தா போதும்னு விளாத்திட்டு இருக்கிறோம். அப்படி செய்யக்கூடாது. மற்ற மக்களுக்கு இஸ்லாத்தை பத்தி எத்தி வைக்கணும். எவ்வளவு முடியுமோ அந்த அளவுக்கு மற்ற ஊர்களுக்கு சென்று நம்முடைய தெரிந்தவர்களை கொண்டு ஏற்பாடு செய்து, அல்லது நம்ம சந்திக்க வரக்கூடிய இந்துக்களுக்கான அவங்கள்ட்ட சொன்னாலே போதும் மார்க்கத்தை சொல்லி கொஞ்சம் கொஞ்சமா இஸ்லாத்துக்கின் பக்கம் அவர்களை அழைக்கணும். தெரிஞ்சிருக்கணும், அறிமுகமானவங்க எல்லாத்தையுமே இஸ்லாத்துடைய உண்மை நிலை என்னன்னு அவங்களுக்கு விளங்க வைக்கணும். இஸ்லாமிய புஸ்தகங்கள் வாங்கி கொடுக்கணும், இஸ்லாத்தை பற்றி அவங்க அறிமுகப்படுத்தணும். இத்தனையும் நல்ல இதயங்கள் இருக்கு. கொஞ்சம் இஸ்லாத்தை பற்றி சொன்ன உடனே அவர்கள் ஆச்சரியப்பட்டு போய் அவங்களும் இஸ்லாத்துக்கு வர தயாராகிறாங்க. அந்த மாதிரி எத்தனை பேர் இருக்கிறாங்க. அதனால அவர்களுக்கு அந்த அறிமுகத்தை உண்டாக்கணும். முதல்லு அன் சவா சபீல், நேரான பாதையை விட்டும் தான் கெட்டு தானும் கெட்டு மற்றவர்களை கெடுத்தார்களே, அந்த முன் சென்ற மக்களை நீங்கள் பின்பற்ற வேண்டாம். லுஇனல்லதீன கஃபரு மின் பனி இஸ்ராயீல, பனி இஸ்ராயல்களில் சரி நாளைக்கு பார்ப்போம் சார்.